Valapadi Riya Farm நண்பர்களுக்கு இனிய வணக்கம். இன்னைக்கு விற்பனைக்கு வந்திருக்க பதிவு பற்றின நண்பர்களே, ஒரு அருமையான பதிவுங்க. மூன்றாம் ஈத்துங்க, ஜெர்சி சினை மாடுங்க. கன்று போட இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் தாங்க டைம் இருக்குது. மடி ஃபுல் மடி எடுத்துருச்சுங்க. மாடு நல்லா அருமையான தரத்தில் இருக்குங்க. மாடு பார்த்தீங்கன்னா நீட்டு போக்கும் உயரத்துலேயும் சரிங்க, குணமணத்துலேயும் அருமையான மாடுங்க. சுழி சுத்தங்க. இப்போ தாங்க பல்லு வந்து ஆறு பல்லு முடிஞ்சு கடை முளைக்குதுங்க. புதுவாக மாடுன்னு சொல்லலாங்க. எல்லாம் ஆறு பல்லு தாங்க கணக்குக்கு வந்து ஆறு பல்லு முடிஞ்சு சைடு பல்லு முளைப்பாக இருக்குங்க. வயசுல நல்லா தெளிவான வயசுங்க. நெத்தியில் ஒரு சுழி, முதுகில் ஒரு சுழி தாங்க. அதுவும் சுழி பாருங்க, பின்னாடி காமிச்சிருப்போம். காம்போலும் அருமையான காம்போலங்க. இன்னும் மடி அருமையான மடி வருங்க. இப்போ பாதி மடிக்கு மேலே இருக்குங்க. இன்னும் ஃபுல் மடி டைட்டாகி தான் கன்று இன்னும். மாட்டோட நடைவடை பாருங்க, நல்ல தரத்தில் இருக்குங்க நண்பர்களே. இது விற்பனைக்கு வந்திருக்கடன்னு பார்த்தீங்கன்னாங்க, சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் வாழப்பாடி அருகில் திம்னாக்கிம்பட்டிங்க. வாழப்பாடி ரியா ஃபார்மில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. நம்மளோட ஃபார்மோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நண்பர்களே, ராசிபுரம் டு ஆத்தூர் பைபாஸில் திம்னாக்கிம்பட்டி அருகில் ஒண்டி கடைங்க. அங்கே தான் நம்ம ஃபார்ம் அமைஞ்சிருக்குங்க. மெயின் ரோட்லேயே இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாங்க, தம்மம்பட்டி டு வாழப்பாடி மெயின் ரோட்டில் திம்னாக்கிம்பட்டி அருகில் ஒண்டி கடைங்க. அங்கே தாங்க நம்ம ஃபார்ம் அமைஞ்சிருக்கு, வாழப்பாடி ரியா ஃபார்முங்க. இந்த மாட்டின் விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, அறுபத்தி மூணாயிரம் விலை சொல்லியிருக்கேங்க. அறுபத்தி மூணாயிரம் விலை சொல்லியிருந்தாலும் கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம் நண்பர்களே. மாட்டில் நாலு காம்பு கேரண்டிங்க, நாத்தலை கேரண்டிங்க, முட்டினா வச்சு அதுக்கு எல்லாத்துக்குமே கேரண்டி கொடுக்குறோம். அதே மாதிரி தீனி தண்ணிக்கு எல்லாத்துக்குமே கேரண்டி கொடுக்குறாங்க. பாலுக்கும் கேரண்டி இருக்குங்க. மாடு பாருங்கள், அருமையான இன்னும் பைக்கால் அருமையாக எடுக்குங்க. இது ம போன இதுக்கு வந்து பதினஞ்சு கறந்துருக்குங்க நண்பர்களே. அதே பதினஞ்சு கன்ஃபார்மாக கறக்குங்க. ஏன்னா உடம்பு கட்டு நல்லா இருக்குங்க. பதினஞ்சு கம்மி இல்லாமல் கறக்குங்க. மாட்டோட நடையோடையும் பாருங்கள். இந்த மாடு உங்களுக்கு வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் இருந்தால் அந்த ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணி விலையில முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிக்கோங்க நண்பர்களே. தமிழ்நாடு ஃபுல்லாக நம்மளோட டிரான்ஸ்போர்ட் அவைலபிளாக இருக்குங்க. பாருங்கள், சுழியும் காமிச்சிருக்கோம். நீங்கள் அட்வான்ஸ் போட்டால் போதுங்க, நாங்களே வந்து டெலிவரி கொடுத்துட்டு மீதி பேமெண்ட் வாங்கிக்கிறோம். இல்லை நீங்களே நேரடியாக வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாம் நண்பர்களே. காம்பளத்து பாருங்கள், நல்லா காம்புங்க, நல்லா குணமணத்தில் அருமையான குணம் பண்ணுங்க. பாருங்கள், மடிக்கல் லூஸு பாருங்கள், இன்னும் அருமையாக இருக்குங்க. இன்னும் ஒரு வாரம் ஆகுங்க கன்றுன்றதுக்கு. கன்ஃபார்மாக பதினஞ்சுக்கு மேலே தாங்க கறக்கும் இந்த ஈத்துக்கு. இந்த மாடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன் இருக்க நம்பருக்கு கால் பண்ணி விலையில முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிக்கோங்க நண்பர்களே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மாடு தெளிவான மாடுங்க. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி.